Hello guys, welcome to Daily Gold Rate Vlogs. தங்க விலை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே அதிகமாகிட்டு கம்மியாயிட்டு தாங்க வந்துட்டுருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா சென்னையில் கடந்த வாரம் வியாழக்கிழமை ஆபரண தங்கத்தோட விலை ரூபாய் 1000 ரூபாய் குறைஞ்சி 74,000 ரூபாய்க்கு, அதாவது 74,040 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 125 ரூபாய் குறைந்து 9,255 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை ஆபரணம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரன் ரூபாய் 360க்கும் ஒரு சவரன் ரூபாய் 73,680 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா 45 ரூபாய் குறைஞ்சி 9,210 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை அடுத்து சனிக்கிழமை ஆபரண தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சென்னையில் எவ்வளோ சேல் பண்ணியிருக்காங்கன்னா ரூபாய் 400 குறைச்சி 73,280 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 50 ரூபாய் குறைஞ்சி 9,160 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வாரத்தின் முதல் நாளான நேற்று திங்கட்கிழமை அன்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபரண தங்கத்தோட விலை ரூபாய் 73,200 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, அதாவது 10 ரூபா குறைஞ்சி 9,150 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸோ ஆபரண தங்கத்தோட விலை இந்தியாவில் மற்றும் சென்னையில் எவ்வளோ சேல் பண்ணியிருக்காங்க, 20ஆம் தேதி எவ்வளோ சேல் பண்ணியிருக்காங்கன்னா சவரனுக்கு 480 ரூபாய் குறைஞ்சி 73,680 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு 80 ரூபாய் குறைஞ்சி 9,210 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.